பல்லாவரத்தில் கீழ்கட்டளை பகுதி கழக அதிமுக சார்பில் திமுக அரசின் நிர்வாக சீர்கேடுகளை விளக்கி தெருமுனை கூட்டம் நடைபெற்றது செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட பழைய பல்லாவரம் கீழ்கட்டளை பகுதி அதிமுக சார்பில் திமுக அரசின் நிர்வாக சீர்கேடுகளை விளக்கி தெருமுனை கூட்டம் பதினேழாவது வார்டு கிளை வட்ட கழக செயலாளர் ராமநாதன் தலைமையில் கீழ்கட்டளை பகுதி கழக செயலாளர் சந்திரசேகர ராஜா ஏற்பாட்டில் கச்சேரி மாலை அருகே நடைபெற்றது இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் மேற்கு மாவட்ட துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ப தன்சிங் தலைமை கழக பேச்சாளர் ராஜகோபால் பல்லாவரம் பகுதி கழக செயலாளர் ஜெயபிரகாஷ் கலந்து கொண்டு திமுக ஆட்சியில் நடைபெறும் கொலை கொள்ளை பெண்களுக்கு பாதுகாப்பின்மை இளைஞர்களை சீரழிக்கும் போதைப் கலாச்சாரம் என பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து சிறப்புரையாற்றினார் தெருமுனை கூட்டத்தை அதிமுக நிர்வாகிகள் சரத் லோகநாதன் சிவமூர்த்தி உஜயன் ரஜினி ஆகியோர் சிறப்பாக அமைத்தனர் இதில் முன்னாள் நகரமன்ற தலைவர் அனகை வேலாயுதம் மற்றும் கீழ்கட்டளை பகுதி கழக நிர்வாகிகள் மகளிராணி உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியில தலைமையினருக்கு நான் சந்திக்க பேச்சாளர் எங்களுடைய பாசத்துக்குரிய அருமையான ராஜகோபால் அனக்காம்புத்தூர் பகுதியினருக்கு நான் சந்திக்க செயலாளர் அருமை உங்களுடைய எண்ணிக்கையை பார்க்கும் நான் நான்கு ஆண்டு திமுக ஆட்சி மீது நீங்கள் எத்தகைய கோபத்தோடு வருகை கொண்டிருக்கிறீர்கள் என்பதனை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது எனக்கு முன்பு பேசிய அருமை தம்பி தலைமை கழகத்தில் இளம் பேச்சாளர் தீனதயாளன் அவர்கள் திமுக ஆட்சி நிர்வாகங்களை எல்லாம் இங்கே தோல்வியிட்டு காட்டினார் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சி பெண்களுக்கு எதிரான அம்மாவளை கொண்டு வந்த அற்புதமான திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு ரத்து செய்து விட்டார் அனைத்துமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெண்கள் பெருமாளியாக வாக்களிக்கிறார்கள் எனவே அந்த பெண்களை எல்லாம் பழி வாங்க வேண்டும் என்கின்ற ஸ்டாலினுடைய நினைப்பு தான் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை ரத்து செய்வதற்கான காரணம் இன்றைக்கு அண்டை மாநிலமான கர்நாடகாவில்தான் கோளாறு தங்க சுரங்கம் இருக்கிறது அந்த கோளாறு தங்க சுரங்கம் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்திலே கூட தாய்க்கு தங்கம் திட்டம் கிடையாது ஆனால் மாறுபடுது அம்மா அவர்கள் எங்களுடைய தமிழ் பெண்களின் கழுத்திலே தாலி மட்டுமல்ல தஞ்ச கை மட்டுமல்ல அதை தங்கம் பொழிக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் தங்கம் திட்டம் எங்களுக்கு அந்த திட்டம் கிடையாது

தொகை பதினாலு லட்சம் அந்த விட்டு அவருக்கு வந்து வருஷத்துக்கு தாம்பரம் மாநகராட்சியில் இருந்து அவருக்கு வரியாக செலுத்தக்கூடிய தொகையாக ரசீது அனுப்பப்பட்டது எவ்வளவு தெரியுமா இருபத்தி மூணு லட்சம் எந்த முட்டாளாவது பதினாலு லட்சம் வாடகை வாங்கி இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் கட்ட முடியுமா தான் நாங்க எல்லாம் என்ன சொல்றோம்னா இந்த மாநகராட்சிக்கு நம்ம சொத்து வரியை கட்டணும்னா நம்ம சொத்தை விட்டு தான் கட்டணும்னு சொல்றோம் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சாலைக்கு கீழ்மட்டத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாது அமைச்சர்கள் எப்படி அவருடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கிறது என்று அவர்கள் தெரியாது சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்படி பணியாற்றுகிறார் என்பது அவருக்கு தெரியாது அவர் ஒரு பொம்மை முதலமைச்சர் அவரை பார்த்தீங்கன்னா விக்கியா வச்சுக்கணும் மேக்கப் போட்டுட்டு போஸ்ட் கொடுக்கறதுலயும் போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறதுல தான் அவர் நேரத்தை செலவழிக்கிறாரு தவிர வேற உருப்படியான திட்டங்கள் அவரால் கொண்டு வர முடியவில்லை நீங்களா கூட டிவியில அவரை பார்ப்பீங்க நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இவ்வளவு சிவப்பா இருக்காரு பரவாயில்லையே அப்படின்னு நினைப்பீங்க அது சிவப்பு இல்ல மூணு கோட்டு மேக்கப் சிவப்புன்னு சொன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நிறம் சிவப்பு அம்மாவுடைய கலர் சிவப்பு ஸ்டாலின் ஏற்கனவே எதிர்கட்சி பார்த்து பழகி இருக்கிறோம் டிவியில் அடிக்கடிக்கு சட்டையை கிழிச்சி வேட்டி அவுட்டு போன கதையெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க அப்பெல்லாம் கரப்பா இருந்த மனுஷன் இப்ப எப்படி சிவப்பு ஆனாரு நாம கூட நானும் கட்சிக்கு நல்லா கல்யாணத்துக்கு போவோம்